சொல்லுங்க.
அதுல அப்படியே பதினஞ்சு ரூபா.
அனைவருக்கும் வணக்கம். கொடுங்குன்றம் என்னும் பிரான்மலை இஷ்ட தெய்வம் துதி.
இன்னும் படிக்க.
பிரான்மலை என்னும் கொடுங்குன்றம் மூன்று அடுக்குகளில் உள்ள உள்ள கோயில். பூலோகம் என்றும் கீழே குயில அமுதமா அமுதநாயகி உடன் உரை கொடுங்குன்ற கொடுங்குன்றீஸ்வர் என்னும் திருநாமத்தோடு விளங்குகிறது. நடுவில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி என்னும் திருநாமத்தோடு இருக்கிறது. பைரவர் இருக்கிறார் கைலாயம் என்றும் மேலே அருள்மிகு மங்கைபாகர் தேனம்மை கல்யாண கோலத்துடன் இருப்பார். அம்பாளும் சாமியும் ஒன்றாக காணும் அழகு எங்கும் பார்க்க முடியாது. இது நமக்கெல்லாம் கிடைத்த பெரும் பொக்கிஷம். நாம் எல்லோருக்கும் நாய தாய் வீடாக விளங்கும் விளங்குவது பிரான்மலை. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிவள்ளல் ஆண்ட ஊர் எம்பிரான் திரு திருஞான சம்பந்தர் பாண்டிநாடு வந்தார். அப்பொழுது ஒரு பதிகம் பாடினார். அந்த பதிகம் அந்த பதிகம்தான் நான் பாட உள்ளேன். தலைமரம் உறங்காய் புலி இந்த மரம் பூக்கும் பூக்கும் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது. இது ஒரு சிறப்பு. இமையோர் வந்து தொழுத தொழுத இடம் திருஞான சம்பந்தர் தேவாரம், திருச்சிற்றம்பலம். வானில் பொலிவு எய்தும் மலைமேகம் கிழித்து ஓடி கூணல் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் ஆனில் பொலி ஐந்தும் அமர்ந்து ஆடி உலகு ஒத்தகவேனில் பொலிவு மொழியாளொரு மேயான் திருநகரே. மயில் புல்கு தன் மயில் புல்குதன் விடையோடு உடன் ஆடும் வளர் சாரல் குயிலின் இசைபாடும் குளிசோலை கொடுங்குன்றம் அயில்வேல் மலி நெடுஞ்சு நெடுவஞ்சுடர் அனல் ஏந்தி நின்று எயில் மூன் எயில் முன்பட எய்தான் அவன் மேயல் எழில் நகர எழில் நகரே. மேகத்து இடி குரல் வந்தல வெறுவில் வரை விழியும் கூன்கை குளம் ஓடித்திரி சால் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இளவன் பிறை சூடும் நலமங்கை பாகத்தவன் இமையார் இமையோர் தொழ மேவும் பல நகரே. கூணல் பிறை சடைமேல் மிக உடையாள் கொடுங்குன்றம் காணல்களு மணநலம் மலமாநகர் தலைவன் நல கவுனி. ஞானத்துவேல் சம்பந்தன சம்பந்தன நலங்கொள் தமிழ் தமிழ் வல்லார் ஊன ஊனத்தொரு துயர் தீர்த்து உலகு ஒத்தும் எழிலே எழிலோரே. திருச்சிற்றம்பலம்.